எல்லாமே நம்ம வந்து ஒரு அதிர்ஷ்டங்கள் வரும்பொழுது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போ இந்த 1.5 மாதத்தை நீங்கள் ஹாப்பியாக பயன்படுத்திங்க. தொழில் சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து, அதே போல் உங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதோ அல்லது அம்மாவோடைய ஹெல்த்தில் நீங்கள் வந்து நல்லா கேர் எடுத்துக்கிறதோ இதெல்லாம் பார்த்துங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குவா குவா சத்தம் கேட்குற அளவுக்கு ஒரு நற்செய்தி வரக்கூடிய அமைப்பு. சட்டுன்னு இவ்வளவு நாளாக இல்லைங்க, ஒரு 2 வருஷமாக இல்லை, இப்போ கருதரிக்கக்கூடிய அமைப்பு கூட உண்டுங்க. அப்போ குழந்தைகள்னால நல்ல ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நல்லா நீங்கள் உள்வாங்கிக்கணும். அதே போல் 5ஆம் இடத்துல கேது இருக்கிறார். அப்போ கோச்சார கிரகங்கள் வந்து மற்ற கிரகங்களுடைய தொடர்பு இருக்கான்னு நம்ம ஜாதகம் பார்த்துக்கணும். கேது என்னன்னா குலதெய்வத்துடைய குற்றத்தையோ குலதெய்வத்தில் ஏதாவது சாமியை நம்ம வேண்டி வச்சுருப்போம் நேர்த்திக்கடன் அப்படின்ட்டு, அதில் எந்த விஷயமாவது உங்களுக்கு ஏன்னா செய்ய முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்போ இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். விநாயகர் வந்து எந்த ஒரு விஷயமும்